பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் படத்தை கிழித்தெறிந்து கோவையில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்திலிருந்து நான் பின்வாங்க போவதில்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கமும் எனக்கு இல்லை. செல்வ பெருந்தகை எங்கு வேண்டுமானாலும் வழக்கு தொடரட்டும், அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அண்ணாமலையின் பதிவுக்கு காங்கிரஸ் கட்சியினர் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அண்ணாமலை தெரிவித்ததற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் வடக்கு மாவட்ட தலைவர் VMC Manoharan தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்து எறிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கண்டன முழக்கங்களையும் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை கவுன்சிலர் AS Shankar சிறப்புரை வழங்கினார். மேலும் கவுன்சிலர்கள் அழகு ஜெயபால், PS Saravanakumar, Gayathri, மாநில பொதுச் செயலாளர் பச்சமுத்து, கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் சங்கனூர் ஸ்ரீதரன், கோட்டை ஈஸ்வரன், கோயில் அறக்காவலர் ராம் நாகராஜ், நசீர் உசேன், சார் சாதிக், வழக்கறிஞர் செந்தில்குமார், இளைஞரணி மாவட்ட தலைவர் ஆகாஷ் காந்தி, பேரூர் மயில் பாசமலர் சண்முகம், குணச்சை செல்வம், ராஜமாணிக்கம், முனியப்பன், சண்முகராஜன், ராஜ்குமார், வெங்கடாச்சலம், நாகராஜ், அருண்குமார், சாமிநாதன், காயத்ரி, ஜமாலுதீன், ஜெய் கணேஷ், ஸ்ரீதர், விஜு ஆனந்த், தளபதி மணி, யுகே, உமர் காதா, அக்ரோஷ், சதாம், ஆஷிக், சல்மான், ஜனு, அனாஸ், காஜா, கதிர்.
மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை ரவுடி என்றும் குற்ற வழக்கில் இருப்பார் என்றும் இன்னும் மோசமாக ஒரு விமர்சனம் செய்திருக்கின்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் விமர்சிப்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. விமர்சிக்கக்கூடிய நபர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஊழல்வாதிகளையும் காம வெறியர்களையும் ஏமாற்று பேர்வர்களையும் சேர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் தன் கூட இருக்கின்ற கட்சி நிர்வாகிகளை தவறான வகையில் பயன்படுத்தி அவருடைய சகா நிர்வாகிகளையே ஒழித்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய அறிக்கையிலிருந்து தெரிந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் மக்களை வேறுபடுத்தி பார்ப்பது, ஜாதி ரீதியாக உணர்வுகளை தூண்டிவிடுவது.
மத ரீதியான உணர்வுகளை தூண்டிவிடுவது, அவர்களிடத்தில் நியாயமும் நேர்மையும் எதிர்பார்ப்பது நம்மளுடைய தவறு. ஆனால் அண்ணாமலை பேசியது யார் என்றால் வெறும் செல்வ பெருந்தகை அல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மட்டுமல்ல, காங்கிரஸ் கமிட்டியுடைய சித்தாந்தம் காந்திய சித்தாந்தம். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் சித்தாந்தம் காங்கிரஸ் உரியது. அதை அண்ணாமலை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அண்ணாமலையை கோவையில் மட்டுமல்ல, அரவக்குறிச்சியிலும் மக்கள் ஓடோட விரட்டி இருக்கின்றார்கள். அதை புரிந்து தன்னுடைய தகுதி என்ன என்று தெரிந்து.